சொல்லி அது 2 பேரும் சேர்ந்து வைக்கலாம். அப்படி இல்லையா கணவர் அனுமதியோட அந்த 9 நோன்பு வைக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அப்படி வைக்க முடியாதவர்கள் நம்ம அரஃபாவுடைய நோன்பையாவது நம்ம வைக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அரஃபாவுடைய நாளுடைய மகிமையை பற்றி நம்ம இன்ஷா அல்லாஹ் அடுத்த வியாழக்கிழமை நாங்கள் ஹயாத்தோட இருந்தால் உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். அப்போ இந்த 10 நாளையும் நம்ம பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். இந்த 10 நாளும் செய்யக்கூடிய அமல்கள் அதிகமாக சூரத்துல் இஹ்லாஸ். நம்ம எப்படி ஹஜ்ஜில் ஓதுவோம், அரஃபாவோட எப்படி ஓதுவோம், அதே அமல் தான். சூர இஹ்லாஸ் இந்த ஹஜ்ஜுடைய மாதத்தில், துல்ஹஜ்ஜுடைய மாதத்துல 1000 முறை ஒருவர் ஓதுவார், அதுக்குள்ள கூலி. 10,000 ஒருவருக்கு ஒரு கூலி. இப்படி நம்ம எண்ணிக்கைக்கு தகுந்த வரை நம்மளுக்கு கூலிகள் உண்டு. சூரா இஹ்லாஸ்ல அப்படி என்ன பெருசா இல்லை, நான் துன்பத்தை தொடச்சிருவேன், கவலையை போக்கிருவேன், ஹாஜத்தை நிறைவேற்றிடுவேன் 4 ஆயத்தை இறக்கியிருக்கான். அவனை மட்டுமே சொல்லக்கூடிய ஆயத்து 4 4 ஆயத்து. ஆனா மனுஷன்னு வர்ற ஆயத்து 6 ஆயத்து நாசு சூறாவில் உள்ளது. ஆனா பக்கரானு மாடுன்னு வர்றதுக்கு மட்டும் 286 ஆயத்து. அல்ல எவ்வளவு நம்மளுக்கு சிந்திக்கிறதுக்கு வேலையை கொடுத்துருக்கேன். மாடா இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக ஆவதாக இருந்தால் அந்த நாசு வேணும். அந்த மனிதனா இருக்கக்கூடிய புரிகிறதா இருந்தா அகதுங்கிற அந்த சூறாவுடைய வாழ்க்கை வேணும். அல்லாஹ்வுடைய சிஃபத்தை நம்பி வாழக்கூடியவர்களாக இருந்தா நிச்சயமா சூரா இஹ்லாஸ் அதிகமா ஓதக்கூடியவர்களாக, சதக்காக்கள் கொடுக்கக்கூடியவர்களாக இந்த 10 நாளையும் நம்ம இன்ஷா அல்லாஹ் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய முக்கியமான நாட்களாக நம்ம இன்ஷா அல்லாஹ் மனதுல கொண்டு நம்ம அமல்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அடுத்தது குர்பானி.